என்ன, நான் அந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனால் அதுக்குள்ளே கட்டி உருண்டை உருட்டி முடிச்சிட்டீங்க.
நீங்கள் வரதான் லேட் ஆயிட்டு.
நீங்கள் வர லேட்டாக ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே உருட்டிட்டோம். இப்போ 3 கிலோ தான் உருட்டியிருக்கேன். 2 கிலோ காலையில் உருட்டணும், 5 கிலோ உருட்டணும்னு சொன்னா இப்போ 3 கிலோ உருட்டிட்டோம். காலையில் 2 கிலோ உருட்டிக்குவோம். அப்புறம் அதிரசம், சீப்பு முறுக்கு, தட்டை எல்லாமே ஆடி பலகாரம் 2 3 ஆர்டர் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னா அது நாளையிலேருந்து தான் இப்போ கொடுக்க போகிறோம். அதனால காலையில் கொஞ்சம் முறுக்கெல்லாம் நிறையா செய்கிற வேலை இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து 3 கிலோ கெட்டி உருண்டை உருட்டியிருக்கேங்க. இது சூப்பராக இப்போ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே உடச்சி சாப்பிட்டேங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. அந்த காலத்து பலகாரத்தில் இது ரொம்ப சூப்பரான பலகாரம், உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான பலகாரம். அதனால் இப்போ நிறையாவே போகுது. ஆடி பலகாரத்துக்கெல்லாம் இப்போ இது கொடுக்குறாங்க. இப்போ வாங்க நைட்டு நம்ம வீட்டில் என்ன டிஃபன் போய் பார்த்துருவோம்.
சாப்பாடு தான்.
நம்ம வீட்டில் டிஃபன்லாம் இல்லைங்க. மத்தியானம் வச்ச மீன் குழம்புக்கு நம்ம டிஃபன் இல்லாமல் வைக்கிறோம். டிஃபன்லாம் வேண்டியதில்லை. சூப்பரான மீன் குழம்பு இருக்குது. அதனால் மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க அது. அதனால் இப்போ எங்கள் பொண்ணு வந்துச்சா, எங்கள் பொண்ணுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே அதுக்கிட்ட கொடுத்து விட்டேன். இன்றைக்கி நைட்டு நம்மளுக்கு இப்போ சுட சுட சாதம் வச்சேன். குக்கரில் தான் வச்சு விட்டேன். குழம்பு சூடு பண்ணியாச்சு. இதுதாங்க இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டில எல்லாம் சாதம் சாப்பிடுவீங்களா நைட்டில், இல்லை டிஃபன் தான் சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றபடி நம்ம வீட்டில் கெட்டி உருண்டை, பழம், அதிரசம், முறுக்கு, சீப்பு முறுக்கு, மசாலா ஐட்டங்கள், மாவு ஐட்டங்கள் எது வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.